வாஸ்து பிரசன்னம். மதுரையில் ஐந்து வருடமாக கட்டிடம் அஸ்திவாரம் மட்டுமே எழுப்பி நிற்கிறது. ஏதாவது தடையாக கட்டிடம் கட்ட முடியாமல் நிற்கிறது. கீழ்த்தளம் தளம் தொழில், மேல் தளம் வீடும் முயற்சி செய்து வருகிறார்கள். நம் ஜாதகம் கோள் நிலைகள் சரி இல்லாத கால கட்டம் அனைத்தும் ஸ்தம்பித்து நிற்கும் என்பது விதியாக இருந்தாலும் அவற்றை செயல் வடிவம் தருவது வசிக்கும் இருப்பிடம் மட்டுமே, அதன் சார்ந்த தோஷங்கள் மட்டுமே. வசிக்கும் இடத்தின் நிலையே வாஸ்துவின் வழிகாட்டலோடு மாற்றி அமைக்க முடியும். பிரசன்னத்தின் மூலம் சரி செய்ய முடியும். இடத்தின் அமைப்பு இரு பிளாட் உள்ளது. மாமனார் மூத்த மகளுக்கு முதல் இடத்தையும் இரண்டாவது மகளுக்கு அடுத்த இடத்தையும் ஒதுக்கி இருக்கிறார். வடகிழக்கு பகுதியில் வீடு அஸ்திவாரம் எழுப்பி கட்டிடம் கட்ட ஆரம்பித்து மேலும் மேலும் தடையாக இருந்து உள்ளது. அதோடு தெற்கு பகுதி முழுவதும் காலி இடம். ஆனால் மனைவியின் தங்கை இடம் எல்லாம் சரியாக இருந்தாலும் இடம் தடையாக உள்ளது. குறிப்பாக அவர் வீட்டின் பிளான் தவறான திசையில் மாடி படியும் வடகிழக்கு தெரு பார்வை இருந்தது. இப்படியான இடங்கள் பெண் ஆதிக்கம் மட்டுமே இருக்கும். அவரிடம் சொன்னது இது போன்ற இடங்கள் தங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தால் மட்டுமே யோகம் தரும். தொழில் மனைவியின் பெயரில் இருந்தால் தொழில் சிறக்கும், அப்படி இருக்கும் என்றேன். ஆம் ஐயா, எமக்கு இரண்டும் பெண் குழந்தை மட்டுமே, மனைவியின் பெயரில் தான் தொழில் உள்ளது. வாஸ்து ஆலோசனைகள் தந்தாலும் பக்கத்துல இருக்கிற தங்கையின் இடமும் தங்களுக்கு வரும் என்றேன். அதுதாங்க மாமனார் இடத்தை இன்னும் இருவருக்கும் பிரித்து தரவில்லை, வாய்மொழியாக சொல்லி உள்ளார். இன்னும் இடம் மாமனார் பெயரில் தான் உள்ளது. அது தான் பிரச்சனை. இந்த இடமானது இன்னும் மாமனார் பெயரில் உள்ளது என்றால் முழு இடமே பேசும். குறிப்பாக தெற்கு அதிகம் இடம் விட்டு கிழக்கு பாரம் என்பது இடத்தின் வளர்ச்சி தராது என்பது முக்கியமான விதி. நீங்கள் உடனே தனி தனியாக பிரித்து கொள்ளுங்கள். யாம் சொன்ன வாஸ்து மாற்றங்கள் செய்யவும் தொழில் சிறக்கும் என்றேன். பிரசன்னத்தில் வடகிழக்கு பகுதியில் நாய் இறந்து கிடந்து இருக்கும் என்றே நாம் சரியாக நீங்கள் சொன்ன வடகிழக்கு பகுதியில் ஓர் நாய் இறந்து கிடந்தது உண்மைதான். தற்போது நாம் பிரசன்னம் பார்க்கும் நேரத்தில் உங்கள் தெருவில் ஓர் இறப்பு நடந்து இருக்கும் என்றேன் தெரியல என்றார்கள்.
உங்களுக்கு குல தெய்வம் அருள் உள்ளதே, கோயிலுக்கு போகிறீங்களா? தாயார் இல்லை ஐயா, இவரது கொள்ளு தாத்தா காலத்தில் இருந்து அந்த ஊரே விட்டு வெளியே வந்து விட்டார்கள், போவது இல்லை. ஆம், சாபத்தோடு வெளியே வந்து இருக்கீங்க என்றேன். விவசாயம் நிலம் இருந்தது, மழையே இல்லை. குல தெய்வம் அம்மன் வேண்டி உள்ளார், எதுவும் மாறவில்லை, மழையும் இல்லை. மனம் வெதும்பி அம்மனுக்கு சாபம் விட்டு விட்டு ஊரே விட்டு வந்து மூன்று தலைமுறை ஆகி விட்டு ஐயா கண் கலங்கி சொன்னார்கள். சரி அம்மா, இப்போ அந்த அம்மன் தான் தங்கள் குடும்பத்தை அழைக்கிறாங்க, போங்க என்றேனங்க. போக நினைத்தாலே குடும்பத்தில் ஏதாவது விபத்து பிரச்சனை என ஏதாவது நடைபெறுகிறது. நான் சொல்கிறேன், நீங்கள் போகவும் மாங்கல்யம் ஒன்று அம்மனுக்கு தரவும். அவரது மனைவியிடம் புதிய நகை வாங்குனீங்களா, மாங்கல்யம் புதியதாக மாற்றினீர்களா கேட்டேனோர் இரண்டு மணி நேரம் முன்பு தான் புது சரடு மாற்றினேன், இதுவே சாட்சி கூப்பிய கைகள். நீங்கள் போகும் நேரத்தில் குல தெய்வம் கோயில் கும்பாபிஷேகம் பணிகள் நடைபெறும், வெள்ளை நிறம் சுண்ணாம்பு அடித்து இருப்பார்கள் என்றேன். குல தெய்வம் கோயிலுக்கு நேற்று சென்று பார்த்து உள்ளார்கள் ஐயா, சொன்னது படி அங்க நடைபெறுகிறது. மற்றும் அன்று பிரசன்னம் பார்க்கும் போது தெருவுல இறப்பு கேட்டீர்கள், நீங்கள் போன பிறகு தான் எம் தெருவில் இறப்பு இருப்பதை பார்த்தேன். மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். கூப்பிய கைகள். உங்கள் வீட்டின் வாஸ்து மற்றும் பிரசன்னம் பார்த்து வாழ்வின் பிரச்சனையும் சரி செய்து வாழ்வில் வளமுடன் பெற உங்கள் தலைமுறை நிறைவோடு வாழ்க்க முன்பதிவுவிற்கு வாட்ஸ்அப் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு எட்டு எட்டு ஏழு நான்கு ஒன்று ஆறு.